என் அன்பான மக்களை வணக்கத்தை மற்றும் சம நீதிய தேசம் கட்சி தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களுக்கும் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும் இந்த மேடையிலே என்னை அமர வைத்து எனக்கு வாய்ப்பெடுத்த அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மேடையை ரொம்ப பெருமைப்படுகிறேன் இந்த மேடையில் நிற்கிறதுக்கு ஏனென்றால் இரு சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் மட்டும்தான் பெண் தமிழகத்தில் இது போன்ற தலைவர்கள் இல்லாத

உங்கள் உரிமையை தரக்கூடிய ஒரே தலைவர் ஒன்றே ஒன்றுதான் அங்கே இருக்கும் இருநூத்தி முப்பத்தி ஆறு வெள்ள சட்டையால் உங்கள் உரிமையை பெற்றுத்தர முடியாது அங்கே மஞ்சள் நிறம் போட்ட சட்டை ஐந்து பேர் அந்த சட்டமன்றத்தில் இருந்தால் மட்டும்தான் குரு பூஜை போது எப்படி சிவப்பு பச்சை கொடி அதிகமாக பறக்கிறதோ அது ஒரு பறக்க வேண்டும் என் அன்பான மக்களே அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் இந்த இரு சமூக அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் என்பது எனக்கு தெரியும் இந்த இரு சமூகம் வருவாய் பிள்ளையாக தொப்பு உருவாக பயணிக்க வேண்டும் இதை இந்த ஆளும் அரசு இதை கண்டு அடிக்க வேண்டும் என் அன்பான மக்களே இதை இந்த நிறைவேற்றுவது என்று நம்புகிறேன் கிடைத்த பெரிய பொக்கிசம் நீங்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் அப்பதான் நம்மளுடைய கோரிக்கை வாழ்வாதாரம் எல்லாம் பெறுவோம் அதுபோல் எங்களின் தலைவர் பசுமதியாரின் கோரிக்கையான தேவே சமூகத்தின் பட்டியல் வெளியேற்றம் அதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் அதற்கு அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் அவர்கள் எங்களுக்கு உறுதியாக இருப்பார் என்று வேண்டி கேட்டுகிறேன் வருகின்ற பாராளுமன்றத்தில் அவர் எங்கே கை நீட்டுகிறாரோ அங்கே கலத்து கூறி எனக்கு வாய்ப்பளித்த தமிழர் தேசத்திற்கும் மற்றும் ஈரமன்ற முன்னேற்ற சங்கத்துக்கும் எனது நன்றியை கூறி விளைவில்லை நன்றி